Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் என்று சொல்லப்படக்கூடிய mgr அவர்களுக்கே பணத்தை கொடுத்து அவருடைய சுமையை குறைத்தவர்களுடைய வரலாறைத்தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆள் கொடுக்குறாங்கிறதுக்காக தூரோடு அள்ளிடக்கூடாதுன்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் அப்படி கொடுத்தவரே ஒரு கட்டத்தில் கடனாயும் போய் நின்னார். ஜப்தி வாங்கக்கூடிய நிலைமைக்கும் அவருக்கு வந்தது. இது வந்து நீங்கள் எல்லா சிவாஜி கணேசன் படத்தில் அவன்தான் மனிதன் அப்படிங்கிற சூழலில் கூட அந்த சீன் வருது இல்லையா? கடைசி நேரத்தில் கையை இப்படி கொடுத்த மாதிரி கொடுத்து அவர் இறந்த மாதிரி செய்தி நடக்கும். அதுதான் நேற்றைய காணொலியில் நான் சொல்லியிருந்தேன், தியாகராஜ பாகவதரின் கதி எப்படி இருந்தது என்பதை. சரி, இப்போ நான் ஒரு செய்தி சொல்கிறேன். இதுதான் மெயின் கண்டென்ட். இப்போ புரட்சித் தலைவர் mgr அவர்கள் வந்து ஒரு முக்கியமான தேவையாக யார் தன்னுடைய வீட்டுக்கு வந்தாலும் பசித்த வயிறோடு பார்க்கக்கூடாது என்பதை பல காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன். இது உலகம் முழுவதும் தெரிந்த செய்தி தான். ஆனால் அவருடைய தகுதிக்கும் அவருடைய திறமைக்கும் அவருடைய பணத்தின் செல்வாக்குக்கும் அவரை கொடுக்க விடக்கூடாது என்பதற்காகவே செஞ்ச சில தியாகிகள் இருப்பாங்கள்ல, அது யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை விட குணநலன் கூடினவராக இருப்பாங்க. அப்போது அவங்க தான் எம்ஜிஆருக்கு குருநாதராகவும் இருப்பாங்க. இதை நீங்கள் எல்லா காணொலிகளில் நீங்கள் கேட்கலாம், நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் பேசலாம். யூனிவர்ஸில் பேசக்கூடியது வந்து தனித்துவமான அடையாளத்தோடு தான் நம்ம பேசுவோம். சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்திக்கும் ஆதாரத்தை வெளியே சொல்லி தான் நம்ம பேசுவோம். இதை நீங்கள் வேறு எந்த சேனலில் சில இதில் நீங்கள் பார்க்கலாம், நம்ம கவனத்துக்கு வராமல் போகலாம். அப்படி பலர் பேசி இருந்தாலும் அதற்கு நான் பொறுப்பல்ல. நான் கற்றதை, நான் படித்ததை, நான் விலைக்கு வாங்கி வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ஆயிரத்திலிருந்து ஒரு இரண்டாயிரம் புத்தகங்களிலிருந்து நான் கலெக்ட் பண்ணி தான் இந்த செய்தியை பேசுகிறேனே தவிர யாரும் வாந்தி எடுத்ததை நான் பேச போவதில்லை, ஒருபோதும் பேச மாட்டேன். எல்லாம் என்னிடம் இருக்கக்கூடிய ஆதாரம். அந்த வகையில் சொல்கிற mgr அவர்களுடைய சுமையவே தாங்கிய ஒரு மனிதர் இருக்கிறார். அது எப்போ? கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது. அப்போ நீங்கள் என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்போது கலைஞர் முதலமைச்சராக இருந்தால் எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு பிரச்சனை வந்துடுது. அப்போது அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி ஒன்றுக்குள் நடந்த ஒரு சம்பவம், அதுதான் ஆதாரத்தை சொல்கிறேன். அந்த ஆதாரத்தை முதலே உங்கள்கிட்ட காட்டுறேன், சம்பவத்தை நான் சொல்கிறேன். இதை இதில் இருக்கக்கூடிய செய்தி நான் திருப்பி நான் காட்டுறேன். நான் என்ன செய்தின்னு நான் சொல்கிறேன். சரி, இப்போது திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய வரலாறுகள் ஏன் வந்து cinema வில் mgr தேவைப்பட்டார், ஏன் cinema வில் எஸ்எஸ்ஆர் தேவைப்பட்டார், ஏன் cinema வில் மனோரமா தேவைப்பட்டார், ஏன் இவர்களுக்கெல்லாம் குருநாதராக இருக்கக்கூடிய கலைவாணர் ஏன் பெரியாருக்கு தேவைப்பட்டார், அண்ணாவுக்கு தேவைப்பட்டார்? கலைவாணர் கூட பயணித்த மிக முக்கியமான நடிப்பு இசை புலவருங்கிறவர் கே ஆர் ராமசாமி அவர் வந்து நடிப்பு இசை புலவர். அவர் பேசுகிறதெல்லாம் தத்துவம், அவர் பேசுகிறது எல்லாம் மனித குலத்துக்கு நல்லதாகவும் சாதாரண மனிதர்களை மேம்பட வைப்பதற்காக எம்ஜிஆருக்கு முன்னாலே பேசியவர் அவர். கடைசி வரை நாடகங்களிலிருந்து, கலைத்துறையிலிருந்து, சினிமாக்களிலிருந்து, பாடல்களிலிருந்து, அத்தனையிலும் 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 அப்படிப்பட்ட மனிதர் குடியால் விழுந்து விட்டார். அவரால் குடிக்காமல் இருக்க முடியாது, அவரால் குடிக்காமல் தூங்க முடியாது. ஒரு கட்டத்திற்கு மேல் முழு குடிகாரராக மாறிவிடுகிற சூழல் வந்துருச்சு. ஏன்னா அந்த துறை அப்படிப்பட்டது என்று சொல்வார். அப்படிப்பட்டவர்களுடைய நிலைமை நான் சொன்னேன் இல்லையா, இந்த K R Ramasamy next subject அதுதான் பேசுகிறேன் பாருங்கள். mgr செஞ்ச ஒரு எம்ஜிஆருக்கு உதவி செஞ்சவங்க, அதை எம்ஜிஆரே பார்த்து திகச்சது, அதுதான் சொல்ல போகிறேன். கே ஆர் ராமசாமி கலைவாணர். mgr கொடைத்தன்மை வருவதற்கு காரணமே கலைவாணர். அவர் எப்படி வீழ்ந்து போனார், கடைசியில் எப்படி துன்பத்தில் இருக்கார். நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு தேதி பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கு கலைவாணருடைய பேரன் நல்ல தம்பி தன்னுடைய ஃபேமிலி எல்லோரும் கூடயும் சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு ஃப்ளைட்டில் வராரு. நல்லா கவனிச்சுக்கணும், நீ எதை செய்கிறாயோ அதுதான் கிடைக்கும். கண்ணதாசன், கலைவாணர், சந்திரபாபு அந்த வகைகள்லாம் வாழ்ந்து மறைந்தவர்கள் இருப்பாங்க, கஷ்டப்பட்டவங்க சொல்லுவாங்க வைப்பாங்க. ஆனால் கலைவாணர் குடும்பம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு செல்வ செல்வாக்கோடு இருக்கிறார்கள், படித்தவர்களோடு இருக்கிறாங்க, வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்க செய்த குடைத்தன்மை. அந்த கொடுத்து கொடுத்து குடைகள் இருக்கு இல்லையா, தானம் கொடுக்கறது, தன்னிடம் இருப்பதை கொடுக்கறது, அந்த மாதிரி இருக்கிறதா அவங்க வந்தாங்க. அப்படி இருக்கையில் சரி, அப்படி கெட்டு போகிறவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், அன்னைக்கு நாட்டுக்கு தேவைப்பட்டது இந்த நடிகர்கள். ஏன் அதை தலைவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள், தலைவர்களாக ஏன் திரையிலிருந்து பயன்படுத்தி அப்படியெல்லாம் கிடையவே கிடையவில்லை. அது வந்து பொய் சொல்லுகிறார்கள், புரியாதவர்கள் சொல்லுவது. திராவிட இயக்கத்தை, மக்கள் நலனை பற்றி பேசுபவர்களை பிராமணிய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் ஒரு செய்தி கூட போடாமல் மூட நம்பிக்கைகளையும் அசுத்தமான பழக்க வழக்கங்களையும் இழிவான செயல்களையும் கல்வி மறுப்புகளையும் தொடர்ச்சியாக அவர்கள் பிரச்சாரமாக பயன்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருந்த காரணத்தினால் தந்தை பெரியாரால் பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இந்த நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் தனக்கு இருக்கக்கூடிய கலை, பொம்மலாட்டம், கலை கூத்தாடி, நாடகம் அப்படியே மாறி சினிமாக்களில் வரும்போது இவர்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் செலுத்துகிறாங்க. அப்போது அதில் உண்மை இல்லை என்றால் பொதுமக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதில் உண்மை இருப்பதால் தான் காங்கிரஸ் என்ற பேரியக்கத்தின் நேரு, காந்தி, அதுக்கு முன்னால் படேல், இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காமராஜர் உள்ளிட்ட பல தலைவர்களும் பின்னோக்கி போகிறதுக்கு காரணம் இவர்களுடைய கருத்துக்கள் உண்மை இருக்கிறது, மக்கள் மனசில் இருக்குன்னு சொல்லி. அப்படி அவருக்காகவே, இந்த தத்துவத்துக்காகவே தன் காலமெல்லாம் உழைத்தவர் தான் கே ஆர் ராமசாமி. அந்த குடும்பம் நலிவுற்று போச்சு.
வழக்கம் போல் எல்லாருமே என்ன செய்வாங்க, mgr கிட்ட வருவாங்க. அப்போ mgr என்ன செய்கிறார் தெரியுமா? இப்போது அவர் கூடயே இருக்கக்கூடிய வெல்விஷர் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த பொறுப்போ இதை ஏற்றுக்கிறார். இந்த கட்டளையை யார் கொடுக்குறாருன்னா அதை செய்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதை ஒரு ஆள்கிட்ட ஒப்படைக்கிறார், ஒரு அமைச்சர்கிட்ட ஒப்படைக்கிறார். ஐயா, நீ இந்த மாதிரி இருக்குது, கே ஆர் ராமசாமி குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, நீங்கள் அவங்களுக்கு போய் எப்படியா ஒரு வீடு ஒன்று நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ நீங்கள் அவர் எப்பேற்பட்ட ஆளாக இருப்பான்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா இந்த காணொலியில் பேசினா நிறையா போயிடும். ஒற்றை வரியில் சொல்வதானால், நமக்கெல்லாம் நாமெல்லாம் படித்து நல்ல உணவும் நல்ல வேலைவாய்ப்புக்கும் செல்வதற்காக அன்றைக்கு நமது பெற்றோர்கள் பாடுபட்டதைப் போல நமக்கு இன்னொரு பெற்றோர்களாக இருந்து உழைத்தவர்களில் ஒருவர் தான் கே ஆர் ராமசாமி. இதை விட அவருக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. நம்ம சித்தப்பா பெரியப்பான்னு கூட அவரை சொல்ல முடியாது. நம் பெற்றோர்களுக்கும் மேலாக உழைத்தவர்கள். இந்த வார்த்தை தெரிந்தே சொல்லுகிறேன். பெற்றோர்களுக்கும் மேலாக உழைத்தவர்கள். அவர் வீழ்ந்து போகிறார், அவருக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அரசு கஜனால இருந்து பணங்கள்லாம் எடுத்து கொடுக்க முடியாது. சும்மா தப்பாக சொல்லுவாங்க வைப்பாங்க. அப்போ அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கிட்டு ஒருத்தர் அந்த இடத்த பார்க்குறார். அவர் நேரடியாக போய் நந்தனத்துக்கு சென்று ஒரு மொசைக்கு தரை போட்ட வீடு, அப்படித்தான் பதிவு செய்திருக்கிறாங்க. ஒரு மொசைக்கு தரை போட்ட வீடை பார்த்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்போது முக்கியமான cinema தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய, ஏன்னா அவர் திரைத்துறையில் இருக்கார் இல்லையா, இருக்கக்கூடிய ஏ எல் சீனிவாசன் அவர்களை கூப்பிட்டு கொண்டு திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே பார்க்குறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஜீவாவுக்கு போய் சிலை வைக்கணும்னு சொல்லி நினைக்கும் போது கடைசியில் போய் அவர் உள்ளே இருக்கக்கூடிய நண்பராக இருக்கக்கூடிய எம்ஜிஆரை போய் பார்த்தாங்கன்னு, இதை நேரடியாக எம்ஜிஆர்கிட்ட போனால் முடிஞ்சு போயிருக்கோம். அவருக்கு எத்தனை தடவை சுமை கொடுப்பது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இவங்க எல்லாரும் போய் மற்ற தயாரிப்பாளர்கள் நடிகர்கள்ட்ட எல்லாம் வசூல் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அப்போ முடிச்சுட்டு அன்றைக்கி இரவு தூங்கிட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா, காலையில் பீச்சுக்கு வாக்கிங் போகிறது வழக்கமாக ஐந்து மணிக்கு இவர் வாக்கிங் போகிறார். வாக்கிங் போவையில் நாலு மணிக்கே வாக்கிங் போகக்கூடிய பழக்கம் உடையவர் சாண்டோ சின்னப்பத்தேவர். அவர் நாலு மணிக்கு வாக்கிங் அப்படியே வந்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா பீச்சில் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. சந்தித்து முடித்த உடனே என்னப்பா ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லி போயிட்டு வாக்கிங் முடித்து ஒரு ரிட்டன் காருக்கிட்ட வரும்போது பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய உழைப்பாளர் சிலை அருகில் எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு thevar அவர், சாண்டோ சின்னப்பத்தேவர். அப்போ அந்நியர் மூலம் இவர் கார் எடுக்க வரும்போது எப்பா இருப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா இவர் சமூகத்தில் உயர்ந்த மனிதர், இவர் வந்து அரசியல் சமூகத்தில் இயல்பாகவே பரம்பரை பணக்காரராக இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து இருக்கும்போது அந்த அரசியல் செய்திகள் என்னப்பா இன்றைக்கி என்னப்பா ஹாட் நியூஸ் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வராங்க. எல்லா செய்தியும் சொல்லிட்டாங்க, வச்சுட்டாங்க. ஐயா இன்றைக்கி உங்களுடைய திரைத்துறையில் இருக்கக்கூடிய கே ஆர் ராமசாமி அவர்களுக்கு கலைஞர் வீடு வாங்கி கொடுக்கணுன்னாரு. புரட்சித் தலைவர் mgr அவர்களை தான் நாங்கள் போய் பார்க்கன்னு இருந்தோம் வைக்கோம். இன்றைக்கி என்னமோ உங்களையும் பார்த்தேன் வச்சேன், எல்லாம் பார்த்தோம், உங்களால் முடிஞ்ச சில உதவியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார், கிளம்பி வெளியே போயிட்டாங்க, அவங்க முடிஞ்சு போச்சு. இப்போ இப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டால், அவர் வெளியில் வாராரு. வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு உட்காந்து பேப்பரை தான் இப்படி பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்கா வைக்காரு. வெளியில் வந்து தேவரோட கார் நிற்கிதான். தேவரோட கார் நின்று அந்த வீட்டுக்குள்ளே அவர் உள்ளே நுழையிறாரு. உள்ளே நுழைஞ்சி வந்த உடனே அவர் வந்து ஒரு பெரிய, எப்பயும் பழைய ஆளுகளுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் புகைப்படம், அவர் சட்டை போட்டுக்கிற வழக்கம் கிடையாது. பெரிய ஒரு சால்வையத்தான் துண்டைத்தான் மேலே போட்டிருப்பார். பட்டையும் கிட்டையுமா போட்டுட்டு வந்து இறங்கி நேராக உள்ளே வந்த உடனே இந்த அமைச்சரோட மனைவி, பெயரை சொல்லுகிறேன், இந்த அமைச்சரோட மனைவி நேராக போய் தேவரோட காலில் வந்து சாஷ்டாங்கமாக கீழே விழுகுறாங்க. விழுந்து வணங்கிட்டு, என்னம்மா நல்லா இருக்கியா, இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போகிறார். நல்லா போனால், அண்ணே வாங்கண்ணே, என்னண்ணே இப்போ தான் வந்திருக்கிறேன், நான் வந்து குளிச்சு முடிச்சுட்டு இப்போ தான் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கேனே அப்படி. அதுங்களையும் கிளம்பிட்டு என்னண்ணே இங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா, எக்ஸசைஸ் செய்யும்போது நீ சொன்னே இல்லை அஞ்சு மணிக்கு ராமசாமிக்கு ஏதோ வீடு வாங்கி கொடுக்கன்னு சொல்லி இவ்வளோ பணம் கொடுத்து வசூல் பண்ணி மீதி பணம் கொடுக்கணும்னு சொன்னேன்ல, அடுத்து எம்ஜிஆரை போய் பார்க்கணும்னு சொன்னேன்ல, அவன்கிட்ட போகாதப்பான்னு. பாவம், எத்தனை பேருக்கு தான் அவ கொடுப்பா? இந்தா நீ சொன்ன தொகைக்கு இந்த அமௌண்ட்டுக்கு நீ சொன்ன மீதி பணத்தை விட அதிகமாகவே இதில் வச்சுருக்கிற இந்தான்னு சொல்லி ஒரு பேப்பர் கெட்ட அப்படியே துண்டாக எடுத்து அவர் கையில் கொடுக்குறாங்க. தோழர்களை, எப்பேற்பட்ட மனிதர்கள் இந்த மகத்தான தலைவர்களை காத்து நின்றுருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கக்கனை காப்பாற்றினார் நம்ம சொன்னோம் இல்லையா, ஜீவாவை காப்பாற்றினார் நம்ம சொல்கிறோம் இல்லையா. திராவிட இயக்கம் பட்ட பாடுகளையும் mgr அவர்கள் பட்ட பாடுகளையும் அண்ணா பட்ட பாடுகள், அண்ணாவெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஆர் இதில் இருந்து நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லோரும் பயந்து போன நிகழ்வுகள்லாம் நம்ம சொல்ல முடியும். அப்படியெல்லாம் அவர்கள் காத்து நின்றார்கள் அந்த இதில். அப்படி thevar கொண்டு வந்து எம்ஜிஆரோட சுமையை குறைச்சார். ஏன்னா அது எப்பொழுது, அதுதான் இந்த இடத்துல சொல்ல போகிறேன். எம்ஜிஆரிடம் போய் கேட்காதே அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அது எப்போ தெரியுமா? எம்ஜிஆரே திவாலான நேரம். ராமாவரம் தோட்டத்திலிருந்து எம்ஜிஆரின் சொத்துக்கள் அனைத்தும் வங்கியில் முடக்கப்பட்டு எந்த நேரமும் திவாலாகக்கூடிய சூழல் வந்துவிட்டது. எம்ஜிஆரே திவாலானால் பேங்கிலிருந்து விரட்டப்பட்டது. அவர் வண்டியிலிருந்து வெளியே போகும்போது தன்னோட மனைவிட்டையும் நண்பர்கள்ட்டையும் சொன்னது, ஜானகி வீட்டை ஒரு பார்வை பார்த்துக்கோ, நம்ம திருப்பி இந்த வீட்டுக்கு வருவோமான்னு தெரியாதுன்னு. இதெல்லாம் ரொம்ப ரேராக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். கூட இருக்கிறவங்கெல்லாம் அத்தனை பேரும் அழுதாங்க. அப்போ ஒரு சம்பவம் நடந்தது. அந்த செய்தியை வேணால் இந்த இடத்துல சொல்கிறேன். இது பத்திரிகைகளில் பெரிய செய்தியாக மாறுது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஒரு ஆசிரியராக இருந்தக்கூடிய ஒரு பெண்மணி mgr ஷூட்டிங்கில் இருக்க இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறதுக்கு அங்கே போகிறாப்புல. தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்கள வர சொல்லுங்கன்னு சொல்லி காட்டுது. அவங்கள சந்தித்து பேசணும்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை எல்லோருக்கும் கொடுத்து செய்யக்கூடிய உதவி செய்கிற நீங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, உங்கள் சொத்துக்களை ஜப்தி செய்ய போகிறாங்கன்னு நான் பேப்பரில் பார்த்தேன், அதனால் நான் வந்தேன், அதனால் என்னம்மா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன எதுவும் உதவி செய்யணுமாம்மான்னு. இல்லை, நான் உங்களுக்கு உதவி செய்ய போகிறேன். நான் எனக்கு உதவி செய்ய போகிறீங்களா? என் கடனை எப்படி அடைக்க போகிறீங்க? எனக்கு பெரிய கடனில் இருக்குது, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க ஐயா. இந்த மாதிரி சேட்டை என்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து பத்திரங்கள் எல்லாம் இவ்வளவு இருக்குது. என்கிட்ட வீடு, என்கிட்ட காடு, என்கிட்ட கா தோப்பு, அந்த பத்திரத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து கையில் கொடுக்குறேன், இந்தாங்க கொடுத்து வச்சுக்கோங்க, உங்களுடைய தோட்டத்தை மீட்டு விடுங்கள், நீங்கள் நல்லா இருந்தால் போதும், என்னை மாதிரி ஆயிரம் அல்ல லட்சக்கணக்கான குடும்பங்கள் வாழும், அதனால் இதை நீங்கள் வச்சுக்கோங்கிற. mgr கண்ணீர் விட்டு அழுகிறார். எம்ஜிஆரிடம் பணம் வாங்கியவர்கள், எம்ஜிஆரிடம் உதவி பெற்றவர்கள் யாரும் சொல்லாதது, இந்த அம்மாவை யாருன்னே தெரியாது. ஆனால் ஒரு பெண்மணி, டீச்சராக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய சொத்துக்கள் அத்தனையும் கொண்டு வந்து கொடுக்காங்க, வச்சுக்கோங்கன்னு. சீரியஸாக அவர் நம்பவே இல்லை. தர்மம் தலைகாக்கும் தோழர்களே, தர்மம் தலை காக்கும், தலை காத்தது. அவர் மரணத்தில் நடந்த சில சம்பவங்கள்லாம் அது வேண்டாம். ஆனால் அவர் வாங்கிக்கிடலை. ஆனால் எந்த உதவியும் பெறாத ஒரு பெண்மணி, mgr முகத்தையே பார்க்காத ஒரு பெண்மணி, ஆனால் எம்ஜிஆரின் உதவிக்கரங்கள் செய்வதையெல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அவருக்கு ஒரு நிலைமைன்னது இப்படி ஓடியாந்தார் இல்லையா? இப்போ நான் இதை இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா இந்த இடத்த அப்படியே தேவரை நினச்சி பாருங்கள். எல்லாரும் புரியாதவங்க சில பேர் கமெண்ட்ஸில் சில பேர் தோழர்கள் சொல்லுவாங்க, mgr தான் கொடுத்து கொடுத்து உதவியார், அப்படி ஒன்றும் தேவர்கிட்டெல்லாம் அவர் வாங்கி சாப்பிட்ற நிலமை வரல அப்படி இப்படின்னா. பாவம் படிக்காதவர்கள் அவங்க சாப்பிட்டாங்க வைக்காங்கலாம் சொல்லவே கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுகிறேன், துன்பத்தில் இருக்கிற பொழுது, ஆபத்தில் இருக்கிற பொழுது கை கொடுக்கிறவன் தான் உங்களுக்கு உண்மையான நண்பனாக இருக்க முடியும். அன்னைக்கு mgr cinema துறையில் நடிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற பொழுதே அவருடைய குடும்பத்திற்கு சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்த mgr thevar, சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்த thevar, அந்த நன்றி கடனுக்காகவே இருபத்தாறு இருபத்தெட்டு படங்கள் mgr தேவருக்கு நடித்து கொடுத்தார். அதற்கு பிறகு அவருடைய எதிரி நடிகராக இருந்த, அவருக்கு போட்டி நடிகராக இருந்த சிவாஜியை வைத்து ஒரு படம் கூட எடுக்கவில்லை. அவரும் thevar சமூகத்தை சேர்ந்த ரெண்டு தேவர்னு சொன்ன, அதை நான் பழைய காணொலியில் ஒரு ரெண்டு காணொலிக்கு முன்னாடி நான் போட்டிருக்கிறேன். அதான் அதில் புரியாதவங்க சொல்லுவாங்க எம்ஜிஆர்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்லி. mgr டாப்பில் உச்சத்தில் இருக்கிற பொழுதே அவர் சொத்துக்கள் ஜப்தியாக்கப்பட்டது, ஜப்தியாக்க முயற்சிக்கப்பட்டது.
எத்தனையோ பேர் கொடுக்கும்போது அப்போ mgr ஒரு அழகான வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தையை இந்த இடத்துல சொல்லி நான் முடிக்கிறேன். என் சொத்துக்கள் எல்லாம் போனாலும் பரவாயில்ல, எனக்கு எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, என்னுடைய ரசிகர்கள் வீட்டில் ஒருவேளை சாப்பிட்டாலும் என் ஆயுளை நானும் என் மனைவியும் கடந்து விடுவோம், எங்களுக்கு என்ன பிள்ளையா குட்டியா சொன்னவர் mgr. மறுக்கவே முடியாது, இதை யாரும் மறைக்கவே முடியாது. ஆனால் mgr இப்படிப்பட்ட கஷ்ட சூழலில் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு, எப்பா எம்ஜிஆர்கிட்ட போய் நீங்கள் எதுவும் உதவி கேட்காதீங்கப்பா, உங்களுக்கு எவ்வளவு பணம் நான் கொண்டு வந்து கொடுக்குறேங்க. உடுக்கை இழந்தவன் கை போல, அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதுதான் நட்பு. மேன்மக்கள் மேன்மக்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? மேன்மக்கள்னா யாரு? கலைவாணர்கிட்ட போய் ஒரு பத்திரிகையை கொண்டு போய் ஒருத்தர் கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கிறேன், உள்ளுக்குள்ள அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை. தான் குடித்து கொண்டிருக்கக்கூடிய வெள்ளி செம்பை அப்படியே கையில் கொடுத்துட்டு உள்ளே போனார் அவன் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் படித்து பொறுப்பாக வளர்ந்த எம்ஜிஆருக்கே அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்தவுடன் தன் நண்பன், தன்னால் உருவாக்கப்பட்டவன், நமக்கு தெரிந்த குடும்பம் ஒருத்தனுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு thevar போனார் பற்றியிலா? அந்த உதவியை நீங்கள் நினச்சி பாருங்க. அப்படி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் கற்றோரை கற்றோர் காமுறுவதைப் போல நல்ல நட்பினை அவர் தக்க வைத்து கொண்டிருந்ததினால்தான் அவர் அரசியலுக்கு வந்து ஆட்சியை பிடித்த பிறகும் அவர் செம்மாந்த ஒரு ஆட்சியை கொடுத்து மரணிக்கும் வரை மக்கள் அழுது தீர்க்கக்கூடிய ஒரு மனிதனாக வாழ்ந்து மறைந்தார். மீண்டும் சொல்கிறேன் தோழர்களே, தர்மம் தலைகாக்கும். நல்லவர்களோடு பழகுங்கள், நல்ல செயல்களை நீங்களும் பின்பற்றுங்கள், நல்ல புத்திகளை நாமும் வாங்கிக் கொள்ளுவோம், நல்ல புத்தகங்களை நாமும் படிப்போம் என்று mgr அவர்களுக்கு உதவி செய்த இந்த பெண்மணியையும், எம்ஜிஆரிடம் கடன் கேட்காதீர்கள் என்பதற்காகவே ஒட்டுமொத்த பணத்தையும் கொண்டு போய் கொடுத்த thevar அவர்களையும் பதிவு செய்தவர் அமைச்சர் ராஜாராம் அவர்கள். நான் சாமானிய மனிதன்கிற புத்தகத்தில் இதை பதிவு செய்தைத்தான் இங்கே உங்களிடம் சொல்லுகிறேன் தோழர்களே. பக்கம் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒம்பது. புத்தகத்தோட பேர் ஒரு சாமானியனின் நினைவுகள். இதை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த புத்தகத்தோட குறிப்பையும் நான் காட்டுகிறேன். இதுதான் தோழர்கள் நக்கீரன் வெளியிட்டிருக்கிறாப்புல இந்த புத்தகத்தில் இதில் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். இதில் தலையிட்டவர் யார் தெரியுமா? அந்த பணத்தை வாங்கினவரே இவர் தான். இந்த செய்தியை பதிவிட்டிருக்கிறவரே இவர் தான். அந்த செய்தியும் இந்த செய்தியும் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கனெக்டிங் நியூஸ், அந்த சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் யூனிவர்ஸில் தான் பார்க்க முடியும் தோழர்களே. இதை பதிவு செய்வதில் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்.